Hi friends, carburetor fuel injection injector இந்த ரெண்டை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்க சிசி குறைவான பைக்கில் Carburetor இருக்குது. கார்பரேட்டரோட வேலை என்ன? ஏரையும் ஃபியூவலையும் மிக்ஸ் பண்ணி இன்ஜினுக்குள்ளே அனுப்பணும். Carburetor எங்கே வச்சுருப்பாங்கன்னா சீட்டுக்கு கீழே வச்சுருப்பாங்க. பெட்ரோல் டேங்க்லேருந்து நேராக பெட்ரோல் கார்பரேட்டருக்கு வரும். அது எப்படி வருதுன்னா, வீட்டில் தண்ணி டேங்க் மேலே வச்சுருப்போம், பைப்பில் கீழே தண்ணி வரும், கிராவிட்டினால் வரும். அதே மாதிரி தான் பெட்ரோல் டேங்க்லேருந்து Carburetor கிராவிட்டினால் பெட்ரோல் வரும். Carburetor அப்படிங்கிறது Bike கீழே எல்லாரும் விசிபிளாக தான் இருக்கும், எல்லாரும் Carburetor பார்க்கலாம். ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா கார்பரேட்டரை கழட்டி எதுவும் டஸ்ட் இருக்கான்னு க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் போட்டோன்னா சரியாயிரும். இல்லை புதுசாக ஒரு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் கார்பரேட்டரை. இது வந்து ஒரு ஈஸியான ஒரு டிசைன். அதுவே Injector அப்படின்னு வரும்பொழுது இன்ஜெக்டரில் Fuel பம்ப் வேணும், Fuel ப்ரெஷர் ரெகுலேட்டர் வேணும், சென்சார்ஸ் வேணும், எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் யூனிட் வேணும். இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு டிசைன். ஆனால் கார்பரேட்டரை விட Injector பார்க்குறோன்னா நமக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கும், மைலேஜ் அதிகமாக கொடுக்கும். ஆனால் பிரச்சனைகளும் இன்ஜெக்டரில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். ஏன் Carburetor வர மாதிரியே கிராவிட்டி மூலியமாக பெட்ரோல் இன்ஜெக்டருக்கு போகாதா அப்படின்னு கேட்டோன்னா, இன்ஜெக்டரில் Fuel கரெக்டான ப்ரெஷரில் ஸ்ப்ரே ஆகணும். இன்ஜெக்டரில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று டேரெக்டாக சிலிண்டருக்குள்ளே ஸ்ப்ரே பண்ணும் பெட்ரோலை, இன்னொன்று ஏர் போகிற பாதையில் ஸ்ப்ரே பண்ணும். பர்டிகுலர் ப்ரெஷரில் ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ அந்த ப்ரெஷரை வர வைக்கிறதுக்காக பெட்ரோல் டேங்க்லேருந்து பம்ப் மூலியமாக பெட்ரோலை பம்ப் பண்ணி அகைன் அதோட ப்ரெஷரை ரெகுலேட் பண்ணி தான் இன்ஜெக்டருக்கு அனுப்புவாங்க. ஒரு Carburetor பைக்கில் Carburetor இருக்க பைக்கில் ரோட்டில் போயிட்டுருக்கோம், பெட்ரோல் தீந்துருச்சு அப்படின்னா சோக்கோ போட்டு ஓட்டலாம், இல்லை கீழே கவுத்து போட்டு வண்டியை ஆட்டி விட்டு இந்த மாதிரி போவாங்க. அதுவே Injector இருக்க பைக்கில் கடைசி ஒரு சொட்டு வரைக்கும் நம்மளால் ஓட்ட முடியும், அதுக்கு மேலே Bike ஒரு அடி கூட நகராது. பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பைக்கை ட்ரைவ் பண்ணி ரோட்டில் போயிட்டுருக்கோம், Bike நின்றுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் திரும்பி ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணி ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா Fuel பம்பு ப்ராப்ளம் ஆயிரும், Injector ப்ராப்ளம் ஆயிரும். இது ஒரு சிக்கலான டிசைன், உங்களுக்கு செலவு அதிகமாக வைக்கும், பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையும். அதனால் Injector வ இருக்க Bike வச்சுருக்கவங்க எல்லாருமே பெட்ரோலை மினிமம் ஒரு ஒரு லிட்டர் எப்போதுமே டேங்க்கில் மெயின்டைன் பண்ணுங்கள். பெட்ரோல் தீர்றதுக்கு முன்னாடியே பெட்ரோல் அகைன் ஃபில் பண்ணிடுங்க, அதுதான் வந்து நல்லது. புதுசாக Bike வாங்க போகிறவங்களும் உங்கள் பைக்கில் Carburetor இருக்கா இல்லை Fuel இன்ஜெக்ஷனா அப்படின்னு பார்த்துக்கோங்க. Fuel இன்ஜெக்ஷன் Bike அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் Bike கடைசி வரைக்கும் ஒரே மைலேஜ் கொடுக்கும், உங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.